ஹாய் மக்களே, வாரா ஃபியூச்சர் LLP ஒருங்கிணைந்து நடத்தும் கோவில்பட்டியில் வந்து இன்ஜினியர் காலேஜில் வச்சு மாற்றுத்திறனாளிக்கு ஒரு உதவித்தொகை வந்து நடத்துனாங்க. இதுக்கு வந்து நாங்களும் போயிருந்தோம். கஷ்டப்பட்ட மக்கள் வந்து ஷூ இதெல்லாம் வாங்க முடியாது. இவங்களுக்கெல்லாம் அந்த காலேஜில் கால் இல்லாதவங்க, கை இல்லாதவங்க, அவங்க வந்து ஹேண்டில் வச்சு நடக்கிறதுக்கு ஷூ, அப்புறம் வந்து வீல் சேர், இது எல்லாமே கொடுத்தாங்க. அதே போல் அந்த இன்ஜினியரிங் காலேஜில் பசங்க எல்லாருமே அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருந்தாங்க. நாங்கள் வந்து அமர் சேவா சங்க நிறுவனத்தின் மூலமாக நாங்களும் போயிருந்தோம். இந்த காலகட்டத்தில் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு போலியோ சொட்டு மருந்து இந்த மாதிரி எல்லாம் கொடுத்து இருந்தும் இன்னும் பல நோயாளிகள் இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து இந்த சங்கம் வந்து ஃப்ரீயாக பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி சேவை செய்யும்போது மனதார எல்லாருமே வாழ்த்தி இந்த ஷூலாம் வாங்கி தந்தாங்க. அதேபோல் என்னோடய பொண்ணுக்கும் கொஞ்சம் காலில் பிரச்சனை இருந்து அந்த இதுக்கும் ஷூ கொடுத்தாங்க. இந்த கை இல்லாத பையனுக்கும் சூப்பரான கை இருக்கிற மாதிரியே கொடுத்தாங்க. அதே போல் தலை நிமிர்ந்து நடக்க முடியாத பிள்ளைங்களுக்கெல்லாம் சூப்பரான கிஃப்ட்டு மாதிரி உட்கார்ந்து இருக்கிற மாதிரியே கொடுத்தாங்க.